ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட 2 கொரிந்தியருடைய புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு மறுரூபத்துக்கு நேராக கொண்டு செல்லுகிற ஒரு வாழ்க்கை. அதுதான் நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த பூமியில் வந்து தன்னுடைய இரத்தத்தையே சிந்தி இந்த பாவம் போக வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று அவரே விரும்பியிருக்கிறார். அவருடைய விருப்பம் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள்தான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு வர முடியும் என்கிறதுனால தான் அந்த பாவத்தை போக்குகிற ஒரு பலியாக தன்னையே அவர் கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக நம்மை மகிமையில் கொண்டு சேர்க்க அவர் விரும்பியிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த ரீதியிலே மாற்றப்பட்டிருக்கிறோம்? இன்னைக்கு மகிமையினால நாம் மறுரூபப்பட்டு கொண்டிருக்கிறோமா, இல்லை அந்த மகிமைக்காக மறுரூபப்படுகிறோமா? இது இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் அப்படின்ற ஒரு ஆங்கில வேத புத்தகத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், are being transformed into the same image from one degree of glory to another அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய சாயலாகத்தான் நாம் மாறும்படிக்கு, அவருடைய ரூபத்தை நாம் உலகத்திற்கு காண்பிக்கும்படிக்குத்தான் நமக்கு அந்த மகிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லவில்லை, இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் எனக்கு இந்த மாற்றங்கள் நடந்தது என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் நமக்குள்ள என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறது என்பதை நாம் சொல்லும் பொழுதுதான் நாம் மறுரூபமாகி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இயேசுவை ஏற்றுக்கொள்கிறது என்பது வேறு, இயேசுவை ஏற்றுக்கொண்டதினால் நான் மாற்றப்பட்டிருக்கிறேன் என்பது வேறு. அதனால தான் பாருங்க, ஆண்டவர் ஞானஸ்நானம் என்பதை ஒன்றை கொடுத்தார், பரிசுத்தாவியின் அபிஷேகம் என்கிற ஒன்றை கொடுத்தார். ஏன் இதெல்லாம் அவர் கொடுத்தார் என்றால், மறுரூபப்பட்ட ஒரு மனிதனாக நாம் மற்றவர்களுக்கு நம்மை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் இயேசுவை மாத்திரம் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு உங்களுக்குள்ள எந்த மாற்றங்களும் நீங்கள் நடைபெறவில்லை என்றால் நீங்கள் மகிமைக்காக இன்னும் மறுரூபப்படவில்லை. இப்பொழுதே நீங்கள் ஜெபித்து, ஆண்டவரே அந்த மகிமைக்காக என்னையும் மறுரூபப்படுத்துங்கள் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் மறுரூபப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.